பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். காலை ஜெபம், சனிக்கிழமை. ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, இந்த நாளில் அதிகாலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி உமக்காக காத்திருக்கின்றோம். எங்கள் மன்றாட்டுக்களை உமது பாதம் சமர்ப்பித்து உமது உதவியை நாடி காத்திருக்கின்றோம். ஆண்டவரே, என் வாழ்நாளெல்லாம் உம்மில் மகிழ்ந்து கழிகூறும்படி காலையிலேயே உமது பேரன்பில் திருப்தியாக்கும். உம்மையே நம்பியிருக்கின்றோம். உமக்கு பிரியமானதை செய்ய கற்றுத்தாரும், வழிநடத்தும். நன்றி இயேசுவே. உவமைகளை வழியாக இயேசு போதித்த மறைபொருளை விளக்குகிறார். அவர் தந்தையிடமிருந்து வந்தாலும் சிலுவை சாவின் பிறகு தந்தையிடம் செல்ல வேண்டும். தந்தையின் அன்பை உணர்ந்து தன்னையே நம்பி மீட்க கையளிக்கின்றார். நாமும் திரித்துவ கடவுளை புரிந்து வாழ்ந்தால் நலமும் வளமும் பெற்றுக்கொள்ளலாம். இன்று நாமும் கிறிஸ்துவை என் மீட்பர் என நாவால் அறிக்கையிட்டு மீட்பு பெறுவோம். உரோ 10:9. நாமும் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு நற்செயல்கள் பல செய்ய படைக்கப்பட்டுள்ளோம் என்பதை நினைவில் கொண்டு செயல்பட வேண்டி உமது அருளை கேட்டு ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 116, வசனங்கள் 16, 14-17 முடிய. ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவர்களுக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். இதோ ஆண்டவருடைய மக்கள் அனைவரின் முன்னிலையில் அவருக்கு என் பொருந்தனைகளை நிறைவேற்றுவேன். ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிகவும் மதிப்புக்குரியது. ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன், நான் உம் பணியாள், உம் அடியனின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.